ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மார்கழி மாதத்தோட இருபத்தி ஒம்போதாவது நாள் பூஜை. வாங்க பார்க்கலாம். எப்பவும் போல் ஃபோர் தேர்ட்டிக்கு தான் எப்பவும் எந்திரிப்பேன். ஆனால் இன்றைக்கி வந்து போகி பண்டிகைன்றது ஃபோர் ஓ கிளாக்கே எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு அவங்களே எழுப்பி விட்டு போகி கொளுத்தணும் இல்லையா, அதனால் எழுப்பி அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து வராண்டா தொடச்சிட்ருக்கேன். வராண்டா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் கோலம் போட்டு அடுத்தடுத்து வேலையை பார்க்கணும். இன்றைக்கி வேறு மார்கழி மாதத்தோட கடைசி நாள் போகி பண்டிகை. அதுவும் கூட சேர்ந்து இன்றைக்கி வந்து ரொம்ப விசேஷமான திருவாதிரை ஆருத்ரா தரிசனம், திருவாதிரை நாள். அதனால் வந்து நம்ம இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷலாகவே நம்ம பூஜை பண்ணலாம் வீட்டில். நான் வந்து எப்பவும் மாதம் மாதம் சத்யநாராயண பூஜை பண்ணிவிடுவேன். அதனால் நான் ஈவினிங் தான் வந்து களி செய்கிறத பற்றி முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா இன்றைக்கி வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி திருவாதிரை அன்னைக்கு நம்ம களி செஞ்சு வச்சு சிவபெருமானுக்கு பூஜை பண்ணோம்னா கண்டிப்பாக நமக்கு அதுக்குரிய பலன் கிடைக்கும். நான் வந்து தொடர்ந்து ஒரு மூணு நாலு வருஷமாக செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி தான் வந்து நான் காலையில் செய்யலை. ஏன்னா ஈவினிங் வந்து எனக்கு பூஜை இருக்குது, அதனால் என்னால் காலையில் செய்ய முடியல. அப்படி இல்லைன்னா நான் போன வருஷம்லாம் காலையிலே களி செஞ்சு பூஜை ரூமில் வச்சுட்டு அடுத்தது நான் கோவிலுக்கு போயிட்டு வந்து பூஜை பண்ணுவேன். இப்போ இன்றைக்கி என்ன நம்ம பார்க்கலான்னா ஆருத்ரா தரிசனம். இன்றைக்கி அதை பற்றி பேசலாம். மார்கழி மாதத்தில் வர மிக முக்கியமான ஒரு நாளுன்னு சொன்னோன்னா இந்த திருவாதிரை நாள். திருவாதிரை நட்சத்திரம் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். அது வந்து சிவபெருமானோட நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அந்த திருவாதிரை அன்னைக்கு நம்ம ஆருத்ரா தரிசனம், அதாவது நடராஜர் தரிசனம். சிவபெருமான் வந்து நடராஜர் ரூபத்தில் நமக்கு காட்சி தருவார். நிறைய சிவன் கோயிலில் நடராஜர் விக்கிரகம் இருக்கும். அவர் வந்து வீதி உலா வருவார். இந்த ஒரு நாள் மட்டும் நம்ம சிவபெருமானோட நடராஜர் ரூபத்தில் நம்ம பாத தரிசனம் பார்க்கலாம். நான் வந்து வருஷம் வருஷம் கோவிலுக்கு போயிடுவேன். இன்றைக்கும் போகிறதா பிளான் பண்ணியிருக்கேன். காலையில் நான் எப்பவும் போல் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் வீட்டை நீட் பண்ணிவிட்டு, அதாவது வீடெல்லாம் போகின்னா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். அந்த மாதிரி வீடெல்லாம் கழுவி முடிச்சுட்டு படிக்கட்டெல்லாம் தொடச்சி முடிச்சுட்டு தான் நம்ம வந்து வெளியில் போகணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாங்கள் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். எங்கே போவோன்னா நம்ம நடராஜர் வீதி உலா பண்ணுவாங்க இல்லையா சிவன் கோயிலில், அந்த கோவிலுக்கு தான் போகணும். காலையிலேயே வந்து நம்ம நடராஜரை பார்த்துட்டோம்னாக்கா ரொம்ப விசேஷம். எப்போவுமே நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், பத்து மணிக்குள்ளே நம்ம எந்த ஒரு விசேஷ நாட்கள்லையும் கடவுளை வந்து நம்ம தரிசனம் பண்ணிட்டோம்னாக்கா ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். அன்றைக்கி டே ஃபுல்லாக ஒரே அந் அந்த சிந்தனையிலேயே நம்ம ஓடிட்டுருக்கோம். நம்ம வேறு எதை பற்றியும் நம்ம யோசிக்க மாட்டோம். அந்த மாதிரி தான் நான் வந்து இன்றைக்கி பிளான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக போயிட்டும் வந்துடுவோம். இப்போ நான் அந்த வீடியோ பேசும்போது நான் பார்த்துட்டு வந்துட்டேன். அதை வந்து லாஸ்ட்டாக உங்களுக்கு கிளிப்பிங் ஆட் பண்ணுறேன். நான் பார்த்துட்டு வந்தது வந்து காரணீஸ்வரர் நடராஜர் தரிசனம்.
சைதாப்பேட்டையில் இருக்குது இல்லையா காரணீஸ்வரர் கோயில், அங்கே வந்து வருஷம் வருஷம் நடராஜர் அலங்காரம் பண்ணுவாங்க. ஆருத்ரா தரிசனம் அங்கே கண்டிப்பாக பண்ணுவாங்க. பக்கத்தில் யாராவது இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து கண்டிப்பாக அட்டன் பண்ணிவிடுங்க. ரொம்ப அழகாக இருப்பார். அதாவது எப்படின்னா அந்த பாதம் இருக்கும் பார்த்தீங்களா, நடராஜரோட பாதம். நம்ம அப்படியே ஒரு ஒரு வயசுக்குள்ளே ஒரு குழந்த இருக்குன்னா அதோட பாதத்தை எப்படி நம்ம பார்ப்போமோ அதே கால் தான், அதே மாதிரி பாத தரிசனம் தான். நடராஜர் மட்டும்தான் வந்து அந்த பாத தரிசனம் கொடுப்பாரு. ரொம்ப நல்லாயிருக்கும். யாராவது இந்த மாதிரி அனுபவிச்சிங்கன்னா கீழே ஒரு லைக் போடுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா கடவுளுக்காக நம்ம என்ன தான் பூஜை பண்ணாலும் சரி, அவரை ரசிக்கிற மனசு இருக்கும்போது தான் நமக்கு வந்து இன்னமும் வந்து அடுத்தடுத்த நிலைக்கு போக முடியும். அப்படி தான் நான் வந்து நடராஜர் தரிசனம் பார்த்துட்டு வந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது. அந்த நடன கோலத்தில் நடராஜர் பார்க்குறது வந்து ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக இன்றைக்கி வந்து திருவாதிரை அன்னைக்கு கண்டிப்பாக கோவிலுக்கு, சிவன் கோயிலுக்கு போயிட்டு நடராஜரை பார்த்துட்டு வாங்க. வந்தீங்கன்னா நமக்கு அடுத்தடுத்த ஆன்ம பலம் சொல்லுவாங்க இல்லையா, அது ஆன்மீகத்தில் அடுத்தடுத்த நிலைக்கு போகிறதுக்கு நமக்கு கண்டிப்பாக பலன் தரும். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து நம்ம மார்கழி மாதத்தில் சிறப்பான ஒரு விஷயத்தை பற்றி எப்போவுமே பேசுவோம் இல்லையா, அதை பற்றி பேசலாம். எதை பற்றி சொல்லலான்னா, இப்போது நம்ம கோவிலுக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மார்கழி மாதத்தில் காலையில் நம்ம பூஜை பண்ணுவாங்கள்ல, தனுர் மாத பூஜை, அந்த நேரத்தில் முதல்ல ஆரம்பிக்கிறது வந்து சாம்பிராணி போட்டு ஆரம்பிப்பாங்க. நான் வந்து இன்னொரு வீடியோவுமே அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன், பூஜை வீடியோ. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து எல்லா கோவில்லையுமே சாம்பிராணி தான் ஃபஸ்ட்டு போடுவாங்க. அந்த சாம்பிராணி புகையில் அந்த கோவிலில் இருக்கிற தெய்வங்கள் இருக்கும் பார்த்திங்களா, அப்படியே ஒரு எப்படி சொல்கிறது, அந்த புகை மூட்டத்துக்குள்ளே அந்த கடவுளை பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாம்பிராணி வாசத்தை விட அந்தனோட சீன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அந்த கோவிலில் அந்த ஆர்த்தி காட்டுற மாதிரி காட்டுவாங்க சாம்பிராணி, நான் போகிற கோவிலில். அதை தான் இப்போ நான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்களோட சொல்லிகிட்ருக்கேன். அதில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை யாரெல்லாம் அனுபவிக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம வீட்லேயும் பூஜை நாட்களில் நம்ம சாம்பிராணி போடுவோம். அதுவுமே வந்து வீட்டுக்கு ஒரு பாசிட்டிவ்னு சொல்கிறத விட அதை அது ரொம்ப நல்லாயிருக்கும். வீடே நல்லா மங்களகரமாக இருக்கும், ஒரு வாசமாக இருக்கும், ஒரு பெரிய பாசிட்டிவ் இருக்கும். அதில் வந்து நிறைய பேர் போடுவாங்க, ஒரு சில மூலிகை பொருட்கள்லாம் போட்டு சாம்பிராணி போடுவாங்க. நம்ம என்ன சிட்டியில் இருக்கிறதுனால நம்ம கடையில் வாங்கி தான் யூஸ் பண்ணுவோம். பட் கிராமத்தில் இருந்தால் அதுக்குரிய செடிகள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் பறித்து எடுத்துகிட்டு வந்து போட்டு சாம்பிராணி புகை போடுவாங்க.
அப்போ அந்த சாம்பிராணி வாசத்துக்கு கூட நம்ம கடவுளை வந்து பூஜிக்கிறோன்றதான் என்னோடய கருத்து. நம்ம அந்த வாசனை திரவியத்தால் கடவுளை பூஜிக்கும் போது அதுவுமே ஒரு நல்ல ஒரு பவர் இருக்குன்றது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் பூஜை பண்ணும்போது சாம்பிராணி வந்து கொஞ்சம் கூடவே போட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதை அதை சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அவ்வளோ மனசுக்கும் சந்தோஷமாக இருக்கும், வீட்டுக்கும் சந்தோஷமாக இருக்கும். அன்றைக்கி ஃபுல்லாகவே டே ஃபுல்லாகவே எப்போவுமே சாம்பிராணி போட்டிங்கன்னா காலையில் போடுங்க. ஈவினிங் போடுறத விட காலையில் போடலாம். காலையில் போட்டால் தான் இன்னும் அந்த அந்த வீடு முழுக்க அந்த வாசமாக நிறைஞ்சிருக்கும் போது ஆயிரம் சென்ட்டு பாட்டில் வந்தாலும் இந்த சாம்பிராணிக்கு இணையாக எதுவுமே கிடையாதுன்றது தான் என்னோடய கருத்து. இப்போ கோலம்லாம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ இது வந்து என்ன சொல்கிறது, மார்கழி மாதத்தோட கடைசி காலையில் ஏற்றுற விளக்குன்னு நான் சொல்லுவேன். இது ரொம்ப நான் மிஸ் பண்ண போகிறேன் இதுக்கப்புறம். இனி அடுத்த வருஷத்தில் இதே மாதிரி மார்கழி மாதம் காலையில் எந்திரிச்சு இந்த மாதிரி வீடியோ ஷூட் பண்ணி அப்லோட் பண்ணணுன்னு நான் நினைக்கிறேன். அந்த கடவுளோட அனுமதி இருந்தால் மட்டும்தான் இது நடக்கும். இந்த பூஜை முடியறதுக்குள்ளவே எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாரும் சொல்கிறாங்க இல்லையா, பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி எனக்கு ஸ்பெஷலாக எதுவும் பண்ண தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்சதை நான் காலையில் எந்திரிச்சு குளித்து முடித்து இந்த மாதிரி வாசலில் கோலம் போட்டு விளக்கேற்றி உள்ளே ஆண்டாள் படத்தை வச்சு ஆண்டாளுக்கு ஒரு விளக்கேற்றி நமக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள் எதை சொல்கிறோமோ சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தினமும் கோயில் போய் அட்டன் பண்ணிட்டு வந்தேன். அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ்ன்னு சொல்கிறத விட நான் எதிர்பார்த்த விஷயம் இது நடக்காதுன்னு முடிவு பண்ணியிருந்தோம், ஆனால் நடந்துடுச்சு. அதுதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, நம்ம கடவுளுக்காக எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் ஒரு துளி கூட நமக்கு வீண் ஆகவே ஆகாது. கண்டிப்பாக அந்த கடவுள் ஏற்று கண்டிப்பாக நமக்கு பலன் கொடுத்துட்டாரு. எப்படி ஆண்டாள் வந்து இந்த இந்த மாதத்தை தேர்ந்தெடுத்து அவங்க விரதம் இருந்து கடவுளை அடைஞ்சாங்களோ அந்த மாதிரி நம்ம மனுஷ பிறப்பு, அது நம்ம மனுஷங்க, நம்மளால் என்ன முடியுமோ அதை முயற்சி செஞ்சு முடிச்சிட்டோம்னாக்கா பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்க, எல்லாருக்கும் மறுபடியும் ஹாப்பி பொங்கல். பொங்கல் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். எல்லா வளங்களும் சிறந்து விளங்க தை திருநாள் என்னோடய நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ஓகேங்க, இது வரைக்கும் என்னோடய வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்யூங்க. இனி அடுத்த வருஷம் இதே மாதிரி மார்கழி பூஜையில் இதே மாதிரி பூஜை பண்ணி நான் வீடியோ போடணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இனி அடுத்தடுத்து என்னென்ன வீடியோ வரும்ன்றதை நான் இன்னும் முடிவு பண்ணல. அப்புறம் சப்போர்ட் பண்ணுங்கள். பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா தான் எனக்கும் ஒரு பூஸ்டப் வரும், நானுமே வந்து வீடியோ போடணுன்ற எண்ணம் வரும். அதை தான் இப்போவும் சொல்லிக்கிறேன். ஓகேங்க, ரொம்ப ரொம்ப thanks. Okay, பாய். நீ அடுத்த வீடியோவில் பொங்கல் கழித்து சந்திக்கலாம். மறுபடியும் எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.